நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். துடிப்பும் வேகமும் கொண்ட மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு திருச்செந்தூர் முருகனின் அருள் பரிபூரணமாக கிடைப்பதற்கு மனமாற வேண்டிக் கொள்கிறேன். இந்த வருடம், அதாவது 2025வது வருடம், உங்களது கிரக நிலைகள் எப்படி இருக்குதுன்னு பார்த்துடலாம். குடும்பஸ்தானத்தில் குருவும், சுகஸ்தானத்தில் செவ்வாயும், சத்ருஸ்தானத்தில் கேதும், பாக்கியஸ்தானத்தில் சூரியன் சந்திரன் புதனும், லாபஸ்தானத்தில் சனி சுக்கிரனும், போகஸ்தானத்தில் ராகுவும் இருக்குதுங்க. இந்த வருஷத்தில், அதாவது 2020-25 வருஷம் முழுவதும் உங்களோட வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். மிகவும் கவனமாக கேளுங்க. இடையில நிறைய முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக வீடியோவை கேளுங்க. கேட்டதுக்கப்புறமா உங்களோட கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்க. மேசராசி அன்பர்கள், இந்த 2025வது வருடம் திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடியே முடித்து விடுவீர்கள். மனதளவில் இருந்து வந்த சங்கடம் விலகும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவீர்கள். செய்யும் முயற்சிகளில் எண்ணிய முடிவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். எதிர்மறையான எண்ணங்களை தவிர்ப்பது மனதிற்கு அமைதியை கொடுக்கும். விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் நன்மைகள் உண்டாகும். மறைமுக எதிரிகளை இனம் கண்டு விலக்குவீர்கள். சமூக பணிகளில் மதிப்புகள் உயரும். தேவைக்கேற்ப வருமானம் வந்தாலும் செலவுகளில் சற்று கவனம் வேண்டும். வரவு அதிகமாக இருக்கு என்பதற்காக செலவு அதிகமாக செய்யும் பொழுது அதிக கடன் வாங்க வேண்டிய நிலைமை வரும். அதனால் செலவுகளில் சற்று கவனம் வேண்டும். அரசு வழிகளில் ஆதாயம் கிடைக்கும். தனிப்பட்ட தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். சேமிப்புகளை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து மனதிற்கு அமைதியான இனிமையான செய்திகள் கிடைக்கும். உணவு விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருக்கவும். பூர்வீக சொத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். வாழ்க்கை துணையுடனான புரிதல்கள் மேம்படும். நீர்ப்பாசன வசதிகளை அறிந்து மாற்று பயிர்களை பயிரிடவும். இழுபறியாக இருந்து வந்த வழக்குகள் முடிவுக்கு வரும். தடையாக செயல்பட்டவர்கள் விலகி செல்வார்கள். தொழில் போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். திறமைக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். இந்த வருடம் உங்களுக்கான அங்கீகாரம் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். ஆக மொத்தம் உங்களுக்கு வெற்றிகள் நிறைந்த வருடமாகவே இந்த 2025வது வருடம் இருக்க போகிறது. உங்களது உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வகையில் ஆரோக்கியம் தொடர்பான விரயங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நேரம் தவறி உணவு உண்பதை தவிர்க்கவும். துரித வகை உணவுகளை குறைத்து கொண்டால் உங்களது உடலிற்கு நல்லது.
மேச ராசியில் இருக்கும் பெண்களுக்கு இந்த வருடம் முழுவதும் எதிலும் அவசரமின்றி செயல்பட்டால் நல்ல வருடமாகவே அமையும். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த வேறுபாடுகள் விலகும். பொன் பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். கணவர் வழி உறவினர்களின் மத்தியில் உங்கள் புகழ் உயரும். சுபகாரிய செயல்களில் இருந்து வந்த தடைகள் விலகும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். சுய தொழிலில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான சூழல் உண்டாகும். சுய தொழிலில் இருப்பவர்கள் கூட்டு தொழில் சேர்க்க வேண்டாம். ஏனென்றால் சுய தொழிலில் நீங்கள் தனி ஒருவராக முன்னேறும் பொழுது உங்களுக்கு லாபம் 2 மடப்பாக கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. மாணவர்கள், மேசராசியில் இருக்கும் மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றம் உண்டாகும். மேல்நிலை கல்வியில் கவனம் வேண்டும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கவும். தகவல் தொடர்பான சாதனங்களை தேவைகள் அறிந்து பயன்படுத்தினால் நல்லதாக இருக்கும். வெளிநாட்டு கல்வி வாய்ப்புகளில் இருந்து வந்த தடை தாமதம் மறையும். உயர்கல்வி குறித்த எண்ணம் நிறைவேறும். விருப்பமான துறைகளில் படிக்க வாய்ப்புகள் கிடைக்கும். வெளி விளையாட்டிலும் ஈடுபாடு வெற்றி அடைவீர்கள். விளையாட்டுகளில் அதிக ஆர்வம் ஏற்படும் வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு அமைகிறது. உத்தியோகத்தில் இருக்கும் மேசராசி அன்பர்கள் உத்தியோக பணிகளில் இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாம் மறைய நேரம் வந்துவிட்டது. சிலருக்கு எதிர்பார்த்த ஊதியம் உயர்வுகள் உண்டாகும். அலுவலகத்தில் செல்வாக்கு உயரும். தடைப்பட்டிருந்த ஊதிய உயர்வு சிலருக்கு சாதகமாகும். பணவரவுகளால் பொருளாதார நிலை சீரடையும். புதிய வேலை சார்ந்த செயல்களில் சிந்தித்து முடிவு எடுக்கவும். திறமைக்கு ஏற்ற புதிய பொறுப்பு மற்றும் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த சாதகமான சூழல்கள் உண்டாகும். எதிலும் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது இன்னும் சிறப்பாக அமையும். வியாபாரத்தில் இருக்கும் மேசராசி அன்பர்களே, வியாபார பணிகளில் மேன்மை உண்டாகும். புதிய தொழில் சார்ந்த எண்ணத்தை செயல்படுத்துவீர்கள். பத்திரப்பதிவுகளில் விழிப்புணர்வு வேண்டும். பயண தொழில்களில் மறைமுகமான விரயங்களால் கையிருப்புகள் குறையும். தொழிலை விரிவு செய்வதற்கான சூழல் அமையும். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழிலில் சற்று கவனத்துடன் செயல்படவும். வர்த்தகத்தில் லாபகரமான சூழல் உண்டாகும். இயந்திர உற்பத்தி, ஆட்டோ பயண மொபைல்ஸ், உதிரிப்பாக தொழிலில் இருப்பவர்களுக்கு லாபம் மேம்படும். கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து கொண்டால் குழப்பங்களை தவிர்க்கலாம். வாடிக்கையாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். தொழிலில் முன்னேற்றம் காணக்கூடிய வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு அமையும். ஆனால் சற்று கவனம் தேவையாக இருக்கும்.
கலைஞர்கள் மேசராசியில் இருப்பவர்களுக்கு தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். தோற்ற பொலிவுகள் அதிகரிக்கும். கவர்ச்சியான பேச்சினால் அனைவரையும் கவர்வீர்கள். அரசு வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்களால் நன்மைகள் கிடைக்கும். எதிர்பாலின மக்களிடம் கண்ணியத்தை கடைபிடிப்பது மதிப்புகளை மேம்படுத்தும். நல்ல வருமானத்தை காண்பீர்கள். அரசியல் வாழ்க்கையில் இருக்கும் மேசராசி அன்பர்களே, அரசியல்வாதிகளுக்கு அனுகூலமான பலன்கள் உண்டாகும். மதிப்பு மரியாதை உயரும். சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். புதிய இலக்குகள் மூலம் வரவுகளை மேம்படுத்துவீர்கள். கட்சியில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். கனிவான பேச்சுக்கள் நம்பிக்கையும் நன்மதிப்பையும் மேம்படுத்தும். கட்சி மேலிடத்தில் பாராட்டுகள் கிடைக்கும். தொண்டர்களின் ஆதரவு எதிர்பார்த்த அளவு உங்களுக்கு கிடைக்கும். மேசராசி அன்பர்கள் என்ன வழிபாடு செய்ய வேண்டும் என்பதனையும் இந்த பதிவில் நாம் காணலாம். திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகனை வழிபட மனதளவில் இருந்து வந்த சஞ்சலங்கள், ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் குறையும். அன்புக்குரிய மேசராசி அன்பர்களே, இந்த வருடம் சனி பெயர்ச்சி, ராகு கேது குரு பயிற்சி நடைபெறுவதால் பல நல்ல முன்னேற்றமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிகழப்போகிறது. சில பரிகாரங்கள் செய்வதன் மூலம் அதனை நிவர்த்தி செய்யலாம். பரிகாரம் என்றால் ஏதோ துட்டுகள் செலவழித்து செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. முருகப்பெருமானை மனதார நினைத்து விளக்கேற்றி வழிபட்டாலே போதும். உங்களுக்கு ஏற்படும் இன்னல்கள் தடைகளிலிருந்து நிச்சயம் நீங்கள் மீண்டு வரலாம். அந்த முருகப்பெருமானின் அருள் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கிறது. அதனால் முருகப்பெருமானை நினைத்து தொடங்கும் எந்த ஒரு செயலும் வெற்றிகரமான செயலாகவே அமையும். அதனால் மேசராசி அன்பர்களே, எந்த ஒரு தொழிலை தொடங்கும் முன்பும் முருகப்பெருமானை வழிபட்டு தொடங்குங்கள். நிச்சயம் நல்லதே நடக்கும். என் அன்புக்குரிய மேசராசி அன்பர்களே, இதுபோல் தினமும் ராசி பலனை காண்பதற்கும் மாத ராசி பலனை காண்பதற்கும் வார ராசி பலன்களை தெரிந்து கொள்வதற்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.